அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் ஒன்று மற்றும் தாள் இரண்டு தேர்விற்கான அறிவிப்பு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் தேர்வு ஜூலை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலும் நடைபெறும்னு சொல்லி நமக்கு டிஆர்பி ஆனுவல் பிளானரில் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு நீங்கள் அனைவரும் இந்த தேர்வில் வெற்றி பெறுவதற்கு கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா இனிமேல் பட்டதாரி ஆசிரியர் நியமனமாக இருந்தாலும் இடைநிலை ஆசிரியர் நியமனமாக இருந்தாலும் டெட்டு பாஸ் பண்ணவங்க அது ஒரு போட்டித் தேர்வு அப்படிங்கிறது உறுதியாகிவிட்டது. அதனால் ஒரு வாய்ப்பு, இதை நீங்கள் எல்லாருமே சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். நம்ம எல்லாருமே டெட்டு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஜஸ்ட் வந்து ஒரு எண்பத்தி ரெண்டு மார்க்கு தான், ஈஸியாக எடுக்கலாம். இப்போ நான் வந்து இப்போ இப்போ நான் இந்த வருஷம் வந்து நான் டெட்டு அட்டன் பண்ணால் கூட என்னால் எண்பத்தி ரெண்டு மார்க் எடுக்க முடியும். எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. ஏன்னா எனக்கு அந்த எக்ஸாம் பற்றின ஒரு புரிதல் வந்து ஏற்பட்டுடுச்சு. நான் ஏற்கனவே படித்தது இன்னுமே எனக்கு வந்து ஞாபகம் இருக்குது. என் மீது எனக்கு வந்து மிகுந்த நம்பிக்கை உண்டு. கான்ஃபிடென்ட்டோடு இருந்தாலே போதும், நம்ம ஈஸியாக எண்பத்தி ரெண்டு மார்க் அப்படிங்கிறது எல்லாருமே எடுக்க முடியும். யார் யார் எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா Tamil, English, maths, physics, chemistry, botany, zoology, history, geography. இதில் வந்து நீங்கள் டிகிரி பிஎட் முடிச்சிருந்தவங்க எலிஜிபிள். இல்லை பிஎட் வந்து நான் செகண்ட் இயர் படிச்சுட்டு இருக்கேன் இந்த வருஷம் தான் அப்படின்னா அவங்களுமே eligible. TET paper paper two எழுதுறதுக்கு எலிஜிபிள். பேப்பர் ஒன்று பொறுத்த வரைக்கும் என்னது, டீச்சர் ட்ரைனிங், இந்த எல்லாம் பேச்சுலர் ஆஃப் எலிமெண்ட்ரி எஜுகேஷன் இதெல்லாம் முடித்தவங்க பேப்பர் ஒன்றுக்கு வந்து எலிஜிபிள். ஈஸியாக எண்பத்தி ரெண்டு மார்க் எடுத்துடலாம். கண்டிப்பாக ஒரு கான்ஃபிடென்ட்டோட படிக்க ஆரம்பிக்கிறதுக்கு முன்பே நம்ம கண்டிப்பாக இந்த தேர்வில் வந்து வெற்றி பெற முடியும். ஒரு ஆர்வமாக இருக்கணும். இந்த ஆர்வமே நிறைய பேர்கிட்ட இல்லை. வெறும் தேர்விற்காக படித்தோன்னா ஞாபகமே இருக்காது. நான் வந்து கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு முன்னாடி படித்தது கூட எனக்கு இன்னும் தெளிவாக ஞாபகம் இருக்குது. நான் வந்து விருப்பப்பட்டு படித்தேன், எனக்காக படித்தேன். நீங்களும் அப்படி நீங்களும் உங்களுக்காக விருப்பப்பட்டு படிச்சீங்கன்னா எப்பயுமே மறக்காது, சரிங்களா? இப்போ ஒரு வாய்ப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமும் நம்ம கூடவே வருது. நாங்கள் எழுதுன எனக்கு அந்த அனுபவம் இருக்குது. நான் அந்த டைமில் டெட் எழுதும்போது ரெண்டாயிரத்தி பதிமூணில் குரூப் ஃபோரும் அப்போ வந்தது. நாங்கள்லாம் வந்து அப்போ எங்கே நம்மளுக்குலாம் வேலை கிடைச்சிரும், டெட்டு தேர்ச்சி பெற்றாச்சு, சும்மாவது அப்ளை பண்ணுமென்ட்டு நிறைய என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே குரூப் ஃபோருக்கு டிஎன்பிஎஸ்சி அப்பவும் இதே மாதிரி தான் அப்ளை பண்ணியிருந்தாங்க. சும்மா ஜஸ்ட்டு வந்து அப்ளை பண்ணாங்க. நான் வந்து அப்ளை பண்ணவே இல்லை, நம்ம தான் தேர்ச்சி பெற்றுட்டோமே கிடைச்சிரும்னு. அவங்களாம் சும்மா ஜஸ்ட்டு அந்த டெட்டுக்கு படித்ததை வச்சு எழுதிட்டு வந்தாங்க. எல்லாருமே நல்ல டாப்பில் மார்க் எடுத்து அப்போ எங்களுக்கெல்லாம் வேலை கிடைக்கல வெயிட்டேஜால். என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் வந்து இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் உள்ளே வந்துட்டாங்க. எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்து, பரவாயில்ல நமக்கு தெரியல, நம்மளுடைய நண்பர்களாவது இதை பயன்படுத்திக்கிட்டாங்களேன்னு சொல்லி எனக்கு வந்து சந்தோஷம்தான் பட்டேன். அதுக்கப்புறம் தான் முனைப்போடு நான் படித்தேன். அதை உங்களுக்கு இரண்டு வாய்ப்பு இருக்குது. குரூப் ஃபோரும் அப்ளை பண்ணுங்க, ஒன்றும் தப்பே இல்லை. நம்ம டீச்சர் வேலைக்கு மட்டும்தான் போகிறோம்னு சொல்லவே கூடாது. இப்போ இருக்கக்கூடிய இது எந்த வேலை கிடைத்தாலும் முதல்ல நம்ம வந்து ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு பணி பாதுகாப்பு வேணும், ஜாப் செக்யூரிட்டி இருக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ நம்ம ஏதோ ஒரு இதில் உள்ளே போயிட்டோம்னா அதில் இருந்துக்கிட்டு நம்மளுடைய இலக்கை அடைவதற்கு வந்து தொடர்ந்து நம்ம முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நிச்சயமாக அடைய முடியும். என்னுடைய நண்பர்கள் வந்து இப்போ குரூப் ஃபோரில் உள்ளே போனவங்க அடுத்து இப்போ பிஜி ஸ்டாண்டர்ட் டீச்சராகவே வந்திருக்காங்க. நிறைய பேர், ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை, என்னுடைய நண்பர்கள் எல்லாருமே வந்துட்டாங்க. என்ன ஒவ்வொருத்தவங்களும் ஒரு இந்த வருஷம் மட்டும்தான் மாறுது. ஒருத்தவங்க ரெண்டாயிரத்தி பதினேழு டிஆர்பியில் வந்தாங்க, அடுத்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பி, இருபத்தி ரெண்டு டிஆர்பியில் ஒருத்தவங்க வந்தாங்க. என்னுடைய நண்பர்கள் நான் சொல்கிறேன். அப்போ அவங்களாம் வந்து வந்துட்டாங்க. அப்போ ஜாப் செக்யூரிட்டி அப்படிங்கிறது நம்மளுக்கு தேவை. இப்போ குரூப் ஃபோரும் நமக்கு அருகாமையிலே வரதால எல்லாருமே இந்த ரெண்டு எக்ஸாம் ரெண்டு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. டெட்டு வந்து கண்டிப்பாக நீங்கள் கிளியர் பண்ணிடலாம். நீங்கள் டெட்டுக்கு படிக்கிறத மட்டும் வச்சு நீங்கள் அட்டன் பண்ணால் கூட ஓரளவு நம்ம வந்து குரூப் ஃபோர்லேயுமே நல்ல மார்க் எடுத்துடலாம். நல்ல வேக்கண்ட் தான் இருக்குது. அதனால் குரூப் ஃபோருக்கும் வந்து அப்ளை பண்ணணும் நீங்கள் எல்லாருமே. இன்னும் எக்ஸ்ட்ரா வந்து படிக்கிறது, இப்போ சயின்ஸ் மேஜர்லாம் வந்து சோசியல் எக்ஸ்ட்ரா படிக்கிற மாதிரி இருக்கும். சோசியல் உள்ளவங்க வந்து எக்ஸ்ட்ரா மேக்ஸ் அண்ட் சயின்ஸ் வந்து பார்க்குற போல இருக்கும். பாருங்கள், ஒன்றும் தப்பே இல்லை. சரிங்களா? We are teachers, கண்டிப்பாக நம்மளால் முடியும். கான்ஃபிடென்ட்டோட நீங்கள் இப்போல்லாம் ஸ்கூல் புக்கே போதும் நம்மளுக்கு, வேறு எதுவுமே வேணாம். அந்த புக்கை பார்க்கும்போது நம்மளுக்கு படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து வருது. இப்போ இருக்கக்கூடிய பாட புத்தகங்களை பார்க்கும்பொழுதே நம்மளுக்கு வந்து படிக்கணுங்கிற ஒரு ஆர்வம் வருது. எதை பற்றியும் யோசிக்காதீங்க. கண்டிப்பாக உங்களால் இந்த தேர்வில் வந்து வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியமானது. தொடர்ந்து படிக்கணும். அதை நம்ம யாருமே செய்யறதில்லை. கண்டிப்பாக முடியும். குரூப் ஃபோருமே நல்ல பொசிஷனுக்கு வந்து நீங்கள் வரலாம். உங்களுடைய இலக்கை அங்கே போயிட்டு கூட உங்களுடைய இலக்கை வந்து அடைவதற்கு தொடர்ந்து முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கலாம். சரிங்களா? அதனால் இந்த ஒரு வாய்ப்பை எல்லாருமே சரியான முறையில் நீங்கள் எல்லாரும் பயன்படுத்திக்கணும். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச சப்போர்ட் வந்து நான் உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு படிப்பதற்கு ஒரு ஆர்வத்தை என்னால் கொடுக்க முடியும்னு நான் நம்புகிறேன். அனைவருக்கும் நன்றி.